என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒண்ணுதான். அதனால நீ அதை பத்தி கவலைப்படல. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இது ஒரு சாவோட சாவு தான். சாராயம் குடிச்சு 63 செத்தான், ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேர் சுட்டு கொல்லப்பட்டு செத்தான், இந்திய கடலுக்குள்ள 850 பேர் மீனவன் செத்தான். எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அதெல்லாம் அவன் கவனிக்க மாட்டான். உடனே வரியல உண்மையை கண்டறிகிறது. என்ன கண்டறிய, என்ன கண்டறிய? ஒரு நியாயத்தை பேசுங்க. இப்போ நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சி நான் வரலைன்னா நிகழ்ச்சி இருக்குமா? ஒரு கேள்வி நீங்க எல்லாம் சொல்லுங்க. கூடவில்லை நான் வர்றதானே நிகழ்ச்சி. நான் வரலைன்னா அந்த நிகழ்ச்சி இருக்குமா? இப்போ நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா? நான் வரலைன்னா அந்த நெரிசல் ஏற்படுமா? நான் வரலைன்னா அந்த மரணம் நிகழுமா? அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது. அப்படின்னா முதல் காரணம் யாரு? நீங்க தான் பதில் சொல்லுங்களேன். அக்கட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே ஏற்கலையே. நான் ஒரு காரணமாயிட்டேன், அதுக்காக வருந்துறேன். என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த மரணம் ரொம்ப வழி தோய்ந்ததா இருக்கு. திரையில வந்தவொடனே ஒப்பனை அழிச்சவன அரியணை. நடிக்கிற வரைக்கும் நோட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு, நடிக்கிறதை நிறுத்தினா நாட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு. இந்த கோட்பாடு வருமா வராது? இதை படிச்சவங்க, இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம், பரம்பரை நாகரிகம், பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை பேச்சு, மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம். சீனா சிரிக்குது, அமெரிக்கா சிரி, உலகம் காரி துப்புது இந்த சாவுல. அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம்டா. அந்த மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா. செத்தம்னா வரலாறு இருக்கு. இது என்னது? இது என்னது? இது இந்த மாஸ் மாசா தூசாது என்ன மாசு? ஆத்துல அழகர் இறங்கினாலும் 10 லட்சம் பேர் கூடுறான். சரி, இது தெய்வ வழிபாடு. இது என்ன வழிபாடு? இதை ஊக்கப்படுத்துறது நீங்க எல்லாம் தான் காரணம். இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். இதெல்லாம் ஏங்க, இதெல்லாம் ஒரு இதா பாத்தியெல்லாம் போங்க, போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல் ஆய்வறிஞர், கருத்தாளர், சமூக சீர்திருத்தாளர், அப்படி புதிய ஒரு நாட்டை படைக்க வந்த பெரிய புரட்சியாளர்னு உட்கார்ந்து பேசின எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் அவ்வளவு வந்துரும், இவ்வளவு ஓட்டு போட்டுருவான், இவ்வளவு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்ட்டையும் கேட்கிறேன், நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா? கேள்வியா தான். இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க போடுவீங்களா? போடுவீங்க. ஏன் போடுவீங்க சொல்லுங்க? இதுக்கு இதுக்காக போடுவேன். அவர் வைக்கிற இந்த கருத்து, இந்த கோட்பாடு, இந்த செயல்பாடு, இதுக்காக போடுவேன். சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க. போட மாட்டிய அப்படின்னா ஏன் போட மாட்டீங்க? அதையும் சொல்லுங்க. சும்மா உட்கார்ந்து கிழிச்சு வச்சக்கார மாதிரி உனக்கு நல்ல காலம் பிறந்துரும், இது வந்துரும், இது போயிரும், என்னடா குடு குடுப்பக்கார மாதிரி போயிடுச்சு. இதெல்லாம் அரசியல் ஆய்வா? இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை, நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா? உட்கார்ந்து பேசினா அவன் வெளியில வரும்போது 2000 கொடுப்பான்.
நீ தானியில வந்தீங்கன்னா ஆட்டோல வந்தீங்கன்னா அது காசு கொடுப்பான். இதா கேவலம் கேவலம். இது இதெல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு காலையில இருந்து கிளம்பிட்டார், இந்த போயிட்டு இருக்கார், இந்த ஏறிட்டார், இந்த திரும்பிட்டார். அவன் இது பெருமையா கருதிட்டான். நீங்க பேசும்போது கூட்டம்லாம் அவோ இதுல பங்கு அவ ஐயோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க, சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க. இல்ல அவர் பேசும்போது, அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டிருக்கீங்களா? யாராவது பார்த்திருக்கீங்களா? உட்கார்ந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது முதல் நாள் திரையரங்குல அவர் நடித்த படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான், அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான், கத்திக்கிட்டே இருப்பான் தானே. அதனால அவன் ரசிகர் கூட்டமா இருக்க முடியாது, முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான். அதே தான் நடக்குது. அந்த திரையரங்குல முதல் காட்சி பார்க்க கூடின கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது. இதைதான் எங்க அப்பா மணியரசு தெருக்கூத்துன்றாரு. வித்தை தானே இது. நீங்க ஏற்கனவே இருங்க, ஐயா கேட்ட கேள்விக்கு சொல்றேன். ஐயா நீங்க கேட்டீங்கல்ல, விண்வெளியில கடற்கரை, சென்னை கடற்கரையில் ஒரு வித்தை காட்டினாங்க பார்த்தீங்களா? நாங்க பாருங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம், விமானம் வச்சிருக்கோம்ல. நான் கேட்டேன், இவ்வளவுலாம் வச்சிருக்க, நாங்க இந்த கடலுக்குள்ள சாகும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அப்போ ஒன்று செய்ய, 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த கடலுக்குள்ள இருந்து வித்தையை காட்டு, சிங்களம் அதை பார்த்துட்டு அது பயந்துக்கிட்டு எங்களை தொடாமையாவது இருக்கான்ட்டு மொத்தமா வித்தை காட்டுன்னு வந்து அதுல 15 பேர் செத்து போனான்ல. அப்ப உத்து பார்க்காம என்ன பண்ணிட்டு இருந்த? ஏன்னா நீ வித்தை காட்டின, அது வித்தக்காரன் நீ, இதுல வித்தக்காரன் என் தம்பி. அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும்னு நினைச்சுக்கிட்டு ஐயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு. அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு, மணிப்பூர் கலவரத்துக்குலாம் நீ பொறுப்பு ஏறு, அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க, அவர் இவரும் ஏத்துப்பாரு. என்னங்கய்யா எப்படி இருக்கு இது மாதிரி ஒரு கேவலங்கட்ட ஒரு இதுக்கு பேர் அரசியல்னு சொல்லக்கூடாது. அரசியல்ங்கிறது ஒரு வாழ்வியல். இதை போய் அரசியல்னு சொல்ல, இது அசிங்கம் தான் சொல்லணும். இது போய் அரசியல் பண்றாங்களே அசிங்கம் பண்றாங்கன்னு வேணா சொல்லுங்க. என்னங்கய்யா வேற ஏதாவது கேளுங்க, உருப்படியா கேளுங்க.
லாஸ்ட் ஒரே கேள்வி முடிச்சிடலாம்.
அப்புறம் இது எப்படிப்பட்ட ஆட்கள்? ஓகி புயல் அங்க 200க்கு மேற்பட்டவன் போய் கடல்ல இந்த இதுல சிக்கிக்கிட்டான், நடுக்கடல்ல, தூத்துக்குடியில, அந்த கன்னியாகுமரியில. அவனுக்கு இவ்வளவு வலிமை மிக்க ராணுவம் இருக்குது, கடற்படை ராணுவம், ஓடி போய் காப்பாத்துச்சா? 3 நாள் வரைக்கும் என் மீனவ மக்கள் நீஞ்சிக்கிட்டு நிற்க முடியும், நிற்பான் அவன். அது வரைக்கும் தற்காத்துக்குருவான். ஒருத்தன் கூட போகல. நாங்கெல்லாம் உட்கார்ந்து போராடணும், போய் நின்னோம். இறந்து போயிட்டான். சரி, இறந்த பிணத்தையாவது எடுத்துட்டு வந்து கொடுங்க, நல்லடக்கம் பண்ணிக்கிறோம்னு என் மக்கள் கெஞ்சினாங்க. ஒருத்தன் வரல. என்ன ஆயிடுச்சு? அவ்வளவும் கிறிஸ்தவ மீனவன் எல்லாம் காங்கிரஸ் ஓட்டர்னு 40,000 ஓட்டை தூக்கி விட்டுருச்சு இந்த கட்சி. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. நானா அந்த கதை சொல்றது மாதிரி நினைச்சுக்கிட்டேன். 40,000 பேர் வாக்க தூக்குச்சு. அன்னைக்கு நான் தான் கத்துனேன், இதுதான் ஜனநாயகமாடான்னு.
போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது வந்து பார்க்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்துல வச்சு அந்த அரங்கத்துல படத்தை வச்சு வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்போல்லாம் உற்று பார்க்க என்ன பார்வை மங்கி இருந்துச்சா இல்லை படு தூங்கிட்டீங்களா? கேவலம் இதை போய் பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. இது என்னால நடந்தது அந்த சாவு, அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திரணும், அதோட முற்றாயிரும். அது இல்லாம நீங்க பொறுப்பு இருக்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணங்கிறதும் இதை கேட்கும்போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது. ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டில் இந்த செய்தி போகும்போது இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நாங்கள் பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம், நீங்கள் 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 சண்டை விட்டுக்கிறீங்க, என்ன அப்படி பட்டிமன்றம் மாதிரி நடத்திட்டு இருக்கீங்க. நாங்கள் லட்சக்கணக்காக சாகும்போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் மதுக்கடைகளையும் கூடிக்கிட்டு இருந்த கூட்டம் தானே இது. நாங்கள் லட்சக்கணக்கா எங்கேயோ சாவுன்னும் போது தெரியுது. உன் வீட்டில் இளவு விழுந்தா மட்டும், அந்த நாட்டில் என் இனம் சாகும்போது இனம் விழும்போது நீ கவலைப்படல, உன் வீட்டில் ஒரு இளவு விழும்போது உனக்கு வலிக்குது. 850 மீனவனை சுட்டே கொண்டிருக்கான். அப்ப இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் எல்லாம் உற்று பார்க்காம இங்க உறங்கிடுச்சா? 12 பேரை ஒரே சங்கிலியில பூட்டி கொண்டு போனான்ல. ஒரு தேசிய இனத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல. என் மீனவனை பிடிச்சி மொட்டை அடிச்சான்ல, எனக்கு என்னடா அவமானம்? என்னுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்க இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு தான்டா அவமானம். ஒரு நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும்போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும்னு செய்த செயல் உனக்கு தான் அவமானம், எனக்கு ஒண்ணும் இல்லை. அது அவமானமா ஏங்கிறதுல ஏங்கிறதுல.
ஏய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா, சொல்ல மாட்டான். ரொம்ப ஆபத்தானவங்க வராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா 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 என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும். அதானே நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது. இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்கிறான். அதான்டா என்னுடைய மொழி. உன் மேல இருக்கிற அக்கறையில் தான்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா? எல்லாம் சரியா இருக்கு, இந்த சினத்தை குறைச்ச கூடாதா? சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா, நான் ஏன்டா இங்க வரணும்? அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, டே வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலைகிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வர. யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? இந்தா என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, 1.5 மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா. இது பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும். இது என்ன பண்ணிக்கிறது, என்ன பண்ணிக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க, இவங்கெல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும். அது எந்த ஊர், எந்த ஊர் பேர்? டே ஒரு ஊர்ல வந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும், இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும். டேய் இதெல்லாம் ஒரு தலையன் பேசுறதாடா? என்னது இது? திருச்சி என்றால் மலைக்கோட்டை. பைத்தியக்கார பயல, பைத்தியக்கார.
மருதமலை அதை உறுதியா பேசுவாப்ல வரும்போது. என் தம்பி பேசுறாப்புல பாருங்க, சாத்தியமில்லாத நாங்கள் பேச மாட்டோம். எதை பேசுவ? எதை பேசுவ? எதையும் பேசுற. தெலுங்கு டப்பிங் படத்துல பாலகிருஷ்ணன் தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கேடா? இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. அதுல பாலகிருஷ்ணா பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. போடா போடா போடா, போய் போடுறா போடுறா போடா. கொள்கை கூட்டமா கோமாளி கூட்டமாங்கிறது முடிவெடுத்து நில்றா பைத்தியக்காரா, முடிவெடுத்து நில்றா. ஒப்புக்கு அழுகிறவன் எவன், உளமாற அழுகிறவன் எவன் என்றுவர். ஐயா ராமசாமி சொல்றாரு, விபச்சாரி கதை. ஏய் சிரிக்காதடா. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி. இது தேவடியா கதை. ஏய் என்னை பார்க்காதடா, அவரை பாடுறா. மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கருங்கையல் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாலி காவேரி. இது யாருது? விலை மாது கதை, வேசி கதை. கடவுளை கடன் கொடுத்தவன்டா நீ. டேய், இறைவனை இரவல் கொடுத்தவன்டா நீ. வைத்தியக்கார திமிரோட எந்திரிச்சு போடா, அப்படி போடா. யாரா யாரா தமிழன்டா தமிழன்டா, அப்படி போடா. திமிர்ல தெரியுடா, திமிர்ல நிமிருடா. தன்னின பெருமை அறிந்தால் உனக்கு தலை நிமிர் வரும். தலை நிமிர்தான் உன் இன பெருமை. நில்லடா அப்படி. தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்றா நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன். நீ பெருமைக்குரியவன்டா. ஏன்? உலகிற்கு அறிவை கடன் கொடுத்தவன்டா நீ. அதுக்கப்புறம் வந்தான்டா, ஒவ்வொருத்தனா வந்தான்டா. உன் பக்கத்து வீட்டுல இருந்தான்டா, உன்னைய மாதிரியே பேர் வச்சான்டா. அன்பழகன், நெடுஞ்செழியன், கண்ணகி எல்லாம் பேர் வச்சான்டா. நீ என்ன நினைச்சிட்டா? நம்மால் நினைச்சிட்டாடா. மான் போலவே உன்னோட ஓடியாந்தான். நீ மான் நினைச்சா, நீ தனியா மாட்டும் போது ஓனாய மாதிரி குரவழி கடிச்சான். இதாண்டா திராவிடை. விளங்கிடுச்சா? அவன் இந்திய திணிப்பான், இவன் எதிர்ப்பு இல்லாம ஏற்பான்.
அவன் உன் உரிமையை பறிப்பான், இவன் எதிர்ப்பு இல்லாம கொடுப்பான். சான்று வேணுமா? கல்வி மானுட உரிமை, மாநில உரிமை. அது எப்படா இந்திய உரிமையாச்சு? எடுத்தது இந்திரா காந்தி, எதிர்க்காமல் கொடுத்தது ஐயா கருணாநிதி. இத்தனை வருஷம் கழிச்சு பிரபாகரன் மகன் சீமான் வந்த பிறகு கல்வியை மாநில உரிமைக்கு கொண்டு வருவோம். ஏ நாள் என்ன பண்ணீங்க? கொஞ்சம் தூங்கிட்டோம். கச்சத்தீவை கொடுக்கும்போது சும்மா இருந்துட்டு இப்ப மீட்க போராடுவோம். எங்கிட்டு எங்க போய் போராடுவ? நுட்பமா கவனி. எல்லாத்தையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா நுட்பமா அளக்க வச்சான். பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தமிழ் பாசிஸ்ட், தமிழ் தமிழ்னு ஏன் சாகுறீங்க? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? தமிழ் படிச்சா பிச்சை எடு கூட லாய்க்கப்படாது. தமிழ்ல என்ன இருக்கு? தமிழ் சனிய, அதை விட்டு ஒளிங்க சொன்னது யார்? நீ போற்றுகிற உங்கள் பெரியர். தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னது அவர்தான். ஆனால் கடைசி வரை தமிழிலே எழுதி தமிழிலே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்து விடக்கூடாது. ஏ அவங்க சாதிச்சுட்டாங்கடா. எதுல சாதிச்சுட்டாங்க? சாதி ஒழிப்பு இல்லை, சமூக நீதி இல்லை, பெண்ணிய விடுதலை இல்லை. எதுல சாதிச்சாங்கன்னு நினைக்கிற? உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சுட்டாங்க, முடிச்சுட்டான். இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கிரக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான். யார் அவன்? தமிழ நம்மடா. இப்ப அண்ணனை பாக்குறான்ல அவன், ஐயா செப்பரேட்டிஸ்ட், பாசிஸ்ட், தமிழ் நேஷனலிஸ்ட். நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம். நான் 6 மாசம் தானடா, நான் 6 மாசம் தானே. உங்க லிஸ்டை விட என் லிஸ்ட் பெரிய லிஸ்ட். எப்படி மொழியிலிருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்றினான். நீ என்ன பண்ணிட்ட? ஓ தமிழ், ஒரு இடத்துல ஆங்கிலம் படி, ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும்போது நீ என்ன கேட்டிருக்கணும்? அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள், கலை சொற்கள், வேர் சொற்களை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியல? நம்ம பிள்ளையெல்லாம் பேசுறாங்களாடா, நான் சொல்லும்போது சிரிச்சேடா. பேர்ட் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லிடல, இது எந்த மொழி சொல்? பேர்டுங்கிறது என்ன? பேர்டுன்னா தமிழ்ல பேடு, பேடு, குயில் பேடுன்னு பாடுறாங்களாடா. குயில் பேடு. நீயோ மூன்றாம் பிறையில எங்க அப்பா இளையராஜா இசையில போயிட்டு நீயோ குயில் பேடு அப்படின்னா என்ன? பேடுன்னா பறவைன்னு அர்த்தம், பெண் பறவைன்னு அர்த்தம், பெண்ணுன்னு அர்த்தம்.
உனக்கு புரியுதா? பல சொற்கள். அவன் சடன்கிறான். உன்னுடைய உடன் அவனுடைய சடன், உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு. ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான் அவன். உன்னுடைய தாக்கு ஏர்போர்ட் அட்டாக்கு. அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும்னு நீ ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஆங்கிலம் படிச்சவன்லாம் அறிவாளியாடா? ஆங்கிலம் படிச்சவன்டா அயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ளை அடிக்கிறான் இங்கிலீஷில் பேசி. டேய், இந்த நாட்டில் இங்கிலீஷ் இடியட்ஸ் தான்டா அதிகமாக இருக்கான். இங்கிலீஷ் பேசுனா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது? வெள்ளைக்கார நாட்டில் பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவான்டா. அவன் தாய்மொழிடா பைத்தியக்காரா பைத்தியக்காரா. டேய், உணர்ந்து தெளி, முதல்ல தெளி. அதை சொன்னாம்பார், அங்க நீ ஏமாந்த. எத்தனை நாடுகள் ஆங்கிலம் தாய்மொழியா இருக்கு? ஐரோப்பிய நாட்டில் எந்த நாட்டிலையாவது இங்கிலீஷ் இருக்கா? பிரான்ஸில் போய் நீ இங்கிலீஷ் பேசிடுவியா? நீ உன்னை மதிப்பான்னு நினைக்கிறியா? பைத்தியக்காரா பைத்தியக்காரா. ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும். அப்புறம் எதுக்குடா 1.5 கோடி பேர் இங்கே வந்து பிச்சை எடுக்கிறேன்? பைத்தியம். டேய், ஏண்டா இது? பாரு, நுட்பமா பாரு. உன்னை ஒன்னொன்னா வெளியேற்றிட்டு வந்தானா இந்த இந்தியன் திராவிடன் கடைசி எங்க பண்றான் பாரு. மெதுவா வந்து வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, மொழியிலிருந்து வெளியேற்றி, வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிட்டான். சாமி கும்பிடாத, வளர்க்கறது ஆடு மாடு மேய்க்க, ஆடு மாடு மேய்க்க சொல்றாப்ல. ஆனா தோசை நெய் போட்டு கொஞ்சம் முருகலா ரோஸ்ட் கொடுங்க, அந்த தூக்கலா இங்க பாருங்க, பால் கொஞ்சம் விட்டு டிக்காசன் பால் கொஞ்சம் போட்டு ஒரு காஃபி கொடுங்க. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம கடவுளை நம்புகிறோம் காட்டு மாண்டி, கடவுளை வழிபடணும் முட்டா பைய கொட்டா பைய, நேரம் இங்க வா, கோயிலிருந்து வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, எங்க வா, என் புகவுலியே கும்பிடு. ஏய் சிரிக்காதரா. நேரம் அங்கிருந்து கூட்டிட்டு போய் கருணாநிதி சமாதி, அண்ணா சமாதி, ஐயா ராமசாமி ஐயா சமாதி, ஜெயலலிதா சமாதியில விழுந்து கும்பிட்றான்டா, காவடி தூக்குறான்டா, பால் காவடி எடுக்கிறான்டா, மொட்டை அடிக்கிறான்டா, பைத்தியக்காரப்பல. நீ வாடா இங்க மெரினா கடற்கரைக்கு வாடா. அந்த கோபத்துல சொல்றேன், ஒரு நாள் பேத்து எடுக்கிறேன்னு சொல்லிக்க, ஒரு நாள் அதான் பேத்து எடுக்கிறேன். டேய் நீ சிரிக்க நம்ப மாட்டா, காணொலி இருக்கு பாருடா. கோயில்ல போய் வழிபடுகிறது அறிவு கெட்டத்தனம், முட்டாள்தனம், காட்டு மிராண்டித்தனம்ட்டு ஐயா ஏவா வேலு ஐயா கருணாநிதி சமையல கட்டடிக்கிறாரு, கட்டடிச்சு பாடுறாப்படுறா. பைத்தியக்காரா பைத்தியக்காரா. இவங்களை போய் நம்புறியா? டேய் உன்னை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிய, மொழியிலிருந்து வெளியேற்றி, கோயிலிருந்து வெளியேற்றி, கடைசிக்கு இருந்துட்டான் உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டான். இப்ப என்னை பாடுறா, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குலத்தொழில்.
ஆடு மாடு வளர்க்கணும், குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பானா காசு, உங்க ஓத்தா கொடுப்பானா? டேய் பைத்தியக்கார பிறந்த பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான். பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டா பழ. டாக்டருக்கு படிச்சுட்ட 1.5 கோடி ரூபாய் இருக்கிறேன். உங்க அப்பன் கட்டுவானா, உங்க ஆத்தா கட்டுவானா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பன் கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தான் கட்டணும், தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும். டேய் இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும்.